இன்று தீபாவளிக்காக நமக்கு புதிய ஆடைகள், இனிப்பு, பட்டாசுகள் வழங்கிய சந்தோஷ் மற்றும் அவரின் நண்பர்களுக்கு மிக்க நன்றி. போதும்ல? தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லுங்க.
ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நம்ம ஏதோ ஒரு 5-6 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். இந்த வருஷம் வந்து IWDI women ஷெல்டரில் ஸோ நல்லா புடவை, குழந்தைகள் ட்ரெஸ்ஸு, ஸ்வீட்ஸு, கிராக்கர்ஸ்லாம் கொடுக்க போகிறோம். ஸோ எனக்கு இந்த ஹெல்ப் பண்ண என்னோடய நண்பர்கள், என்னோடய சொந்தக்காரர் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுறேன். ஸோ வருஷம் வருஷம் நம்ம கேட்ட உடனே ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக தீபாவளியை முன்னிட்டு ஸோ இல்லாதவங்களுக்கு போய் நம்ம கிராக்கர்ஸ் அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா பட்டாசு மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஸோ அப்புறம் அவங்களுக்கு உணவும் வழங்கிட்டு இருக்கோம். இதுக்கு உதவிய அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நண்பர்கள், எனது உறவினர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடுறேன் T-KADAI channel சார்பாக. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வளசரவாக்கத்துலேருந்து Tharamani போகிறதுக்குள்ளே செம்ம மேலே நாங்கள் போய் ஆக்சுவலி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போக வேண்டிய ஸ்பாட்டு வந்து ஒரு தீபாவளிக்கு முன்னாடி நாள் போய் கொடுக்குறோம். ஸோ ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ போகும்போது ஒரு 8 மணி, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்கு கிளம்பணும்னு நினைக்கிறேன். 8 மணிக்கு நாங்கள் போய் ரீச் பண்ணோம். ஸோ ரீச் பண்ணால் மழை அப்போ தான் ஓரளவுக்கு நின்றுது. ஸோ அதனால் தீபாவளிக்கு முன்னாடி நாள் ஸோ இல்லாதவங்களுக்கு கூட செலப்ரேஷன் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களும் நீங்களும் இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல போய் பண்ணுவீங்க நோக்கத்தோடு தான் ஸோ நம்ம வாரம் வாரம் நம்ம சேனலில் T-KADAI channel சார்பாக ஆசிரம வீடியோ போட்டுட்ருக்கோம். இது வந்து பர்டிகுலராக DIWALI CELEBRATION, அவங்க கூட செலப்ரேஷன் பண்ணுறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்று நானே சொல்லிடுறேன். இன்று தீபாவளிக்காக நமக்கு வந்து புதிய ஆடைகள், இனிப்பு, பட்டாசுகள் வழங்கிய சந்தோஷ் மற்றும் அவரின் நண்பர்களுக்கு மிக்க நன்றி. போதும்லண்ணா? தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லுங்க. எல்லாரும் சேர்ந்து தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லலாமா?
இன்று தீபாவளியை முன்னிட்டு நமக்கு உணவு வழங்கிய T-KADai channel அவர்களுக்கு மிக்க நன்றி. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் மென்மேலும் வளரவும் நீண்ட ஆயுளை பெறவும் இறைவனை வேண்டுகிறோம். நன்றி. உணவளித்ததற்கு மிக்க நன்றி. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. ஸோ நல்லா ஒரு ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்ததுக்கு. ஸோ தீபாவளிக்கு நீங்கள் கொடுத்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ண நல்லா இருக்கும்பா.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து IWDA பெண்கள் காப்பகத்துலேருந்து பேசுகிறேன். எங்கள் காப்பகத்துக்கு வந்து அடிக்கடி சந்தோஷம் நான் வருவாங்க. எங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ தீபாவளிக்காகவும் நாங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, பட்டாசு, ஸ்வீட்லாம் வேணும்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரியே எங்களுக்கு சொன்ன மாதிரியே வாங்கி கொடுத்துட்டாங்க. இவ்வளோ தூரம் வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. T-KADai சேனலுக்கு மற்றும் சந்தோஷ் அண்ணா மற்றும் அவர்களின் நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஏதாவது எங்களுக்கு ஃபெஸ்டிவல் ஏதாவது தேவை அப்படின்னா நாங்கள் இவங்க கிட்ட சொல்கிறோம். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க.
ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுக்கு நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நீங்களாம் இது பண்ணனால தான் இங்கே வந்து IWDI women ஷெல்டரில் வந்து ஸோ நான், பிரகாஷ், முகேஷ் எல்லாரும் வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணோம்.
தீபாவளி வாழ்த்து.
தீபாவளி நல்லா செலிப்ரேட் பண்ணோம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீ ஒரு சொல்லிடுமா.
எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
இன்று போல் என்றும் சந்தோஷமா இருங்க. வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.